Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூரில் இன்று கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நாமக்கல் தெற்கு மற்றும் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு அம்மன் வெங்கடாச்சலம் அவர்கள் பரமத்தி வெங்கடேஸ்வரா திருமண மண்டபத்தில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மற்றும் மறைந்த நமது கழகத் தலைவர் கேப்டன் அவர்கள் கிறிஸ்தவ நண்பர்கள் மீது எவ்வாறு அன்பு வைத்திருந்தார் என்பதையும் எடுத்துரைத்து பேசினார். மேலும் மத போதகர் பாஸ்கர் அவர்கள் பேசுகையில், கேப்டனை போன்று மா மனிதனை நாங்கள் இதுவரை பார்த்ததே இல்லை. அவர் நம்மை விட்டு மறைந்தாலும் அவர் செய்து கொண்டிருந்த தொண்டு மற்றும் என்றும் அவரது ஆலயத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்பதை சுட்டிக்காட்டி பேசினார். கேப்டன் அவர்களின் மறைந்தாலும் அவர்கள் உருவத்தில் பிரபாகரன், சண்முக பாண்டியன், அன்னியார் போன்றோர் இன்னும் தமிழக மக்களுக்காக உழைப்பார்கள் என்றும் அவர்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை செய்து கிறிஸ்துமஸ் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளர் திரு அம்மன் வெங்கடேசன் அவர்களுக்கு கிறிஸ்தவ சபை சார்பாக நினைவு பரிசு வழங்கப்பட்டது. கிறிஸ்துமஸ் விழாவில் பரமத்தி ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ், சேந்தமங்கலம் ஒன்றிய செயலாளர் கணேசன், இளைஞர் அணி மாவட்ட துணை செயலாளர் VP Raj Bharat, தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் KK Raman மாது, தேமுதிக மாவட்ட நிர்வாகி மற்றும் தேமுதிக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.